Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம விவசாய நிலத்தில் நம்மளுடைய வேலைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து களை வெட்ட போகிறோம். களை வந்து இது ரெண்டாவது களை தான் வெட்டுறோம். ஃபஸ்ட்டு களை வந்து வெட்டியாச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு களை வெட்டும்போது வந்து இருக்கிற புல், கடலச்செடியை விட்டுட்டு இருக்கிற புல், மற்ற கடலைக்கு எந்த இலையெல்லாம் இடையூறாக இருக்கோ அதெல்லாம் களைன்னு சொல்லி நம்ம வெட்டி எடுத்துருவோம். இப்போ நான் வந்து ரெண்டாவது களை தான் வெட்டி மண் அணைச்சி வெட்டுறோம். அந்த மண்ணை அணைக்கும் போது நம்மளுக்கு விழுதுகள் இறங்கும். ஒவ்வொரு விழுதுமே ஒவ்வொரு கடலப்பயிர். அதுக்காக நம்ம வந்து கடலை ஆயிரும். அதுக்காக நம்ம பக்குவமாக இலையில பற்றாமல், களை துரட்டி வந்து இலையில பற்றாமல், செடி தூரில் பற்றாமல் நம்ம வெட்டிக்கிறணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோளம், முத்துச்சோளம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த முத்துச்சோளத்தில் வந்து நாங்கள் சிறு வயதாக இருக்கும் போதெல்லாம், ரெண்டாவது ஒன்றாவது படிக்கும் போதெல்லாம் வந்து முத்துச்சோளங்கிறது அந்த மாவாக்கி அதை உப்புமா போடுவாங்க. கேட்டால் ஆட்டா மாவு உப்புமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்லலாம் நாங்கள் மதிய உணவுக்கு சாப்பிட்ருக்கோம். அது மாதிரி முத்துச்சோளம்லாம் வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு பொருள் தான். இப்போ களையை நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த களை வெட்டும்போது நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷம் இருக்குது. இந்த கடலையில் வந்து என்னென்ன நம்மளுக்கு பயன்கள் இருக்குது. கடலை வந்து நம்மளுக்கு கடலை செடி வந்து நம்ம பசுமாட்டுக்கு கொடுத்துட்றோம். கடலை வந்து கடலப்பருப்பு போடுறோம், கடல மிட்டாய் போடுறோம், இட்லி தோசைக்கு சட்னி வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் நம்மளுக்கு கடலை எண்ணெய் வருது. 4 பேருக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். இந்த விவசாயத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. விவசாயம் வந்து ரொம்பவே பயனுள்ளதுங்கிறத வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு விவசாய மக்கள் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து விவசாய நிலத்தில் இறங்கி அரும்பாடுபட்டு நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்திங்கிற ஒரு பழமொழி கூட இருக்குது. அது மாதிரி நம்ம நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி நம்ம வேலை பார்த்து இந்த மகசூல் நம்ம அந்த கடலையை எடுத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது என்னென்னா, இந்த கடல செடியில் வந்து எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. ஏன் வேஸ்ட்டு கிடையாதுன்னு சொல்கிறேன்? ஏன்னா கடலை வந்து கடலையை உடச்சா அந்த ஓடு வந்து முறுக்கு, இந்த அப்பளம் அதுங்க பொரிக்கிறவங்க வந்து அடுப்புக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. திருப்பி கடலை எண்ணெய் ஆட்டிக்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு திருமணம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கடைசி பிள்ளையாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷமாக கடலை மிட்டாய் போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம மாட்டுக்கு வந்து இந்த கொடியை காய வச்சு போர் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மழை நேரத்தில் சாதாரணமாக நம்ம அந்த பிடுங்கி நம்ம வந்து மாட்டுகளுக்கு போடும்போது, பசுமாட்டுக்கெல்லாம் போடும்போது பால் அவ்வளோ திக்காக இருக்கும். பசும்பால் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நம்ம பால் குழந்தைகளுக்கெலாம் பால் தானே, பாதி தாய்ப்பாலாக இருந்தால் பாதி நம்மளுக்கு வந்து ஊத்துப்பால் தான் குழந்தைகளுக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து குழந்தைங்க வந்து பால் குடிக்க குடிக்க ஊறும், அதனால தாய்ப்பால் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது கடலையெல்லாம் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சத்துக்கள் இருக்குது. அப்புறம் நான் களை வெட்டிக்கிட்டே பாருங்கள், நம்ம சாரணக்கீரை பிடுங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த கீரையெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அம்மா பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அந்த காட்டில் வேலை பார்த்துக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக இவங்க வயசுக்கும் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக களை வெட்டுறாங்க பாருங்கள். இப்படி உழைப்பாளிகளுக்கு வந்து நம்ம தயவு செஞ்சு நம்ம விவசாயத்தை மதிக்கணும். விவசாயம் ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒரு நெல்லாக இருக்கட்டும், ஒரு கடலையாக இருக்கட்டும் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், துவரஞ்சால் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு சுபகாரியங்களுக்கும் எதுக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த துவரம் பருப்பு அவ்வளோ ஒரு முக்கியம். சாம்பார் வைக்கிறோம். ரெண்டாவது வந்து கிராமப்புறத்துகளெல்லாம் வந்து ஒரு திருமணம் ஆயிடுச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளைய வந்து வீட்டுக்கு பாலும் பழமும் சாப்பிட கூப்பிடுவாங்க. அப்போ வந்து என்ன செய்வாங்க, ஒரு தட்டில் பருப்பு, ஒரு தட்டில் உப்பு, ஒரு தட்டில் ஜீனி இப்படி வைப்பாங்க. அது எதுக்கு வைக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து ரெண்டு கையிலையும் அதை அள்ளி அள்ளி திருப்பி அந்த தட்டில் மூணு மூணு தடவை போடுவாங்க. எதுக்காக போடுறாங்க? அது ஒரு சம்பிரதாயம். எல்லாத்துலேயும் மங்களகரமாக நம்ம நீடோடி வாழணுங்கிறதுக்கு மஞ்சள் அள்ளுவோம், அள்ளி போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு, நம்ம எவ்வளவு அதிலலாம் பருப்புலலாம் நிறைய ஒரு சம்பிரதாயங்கள் இருக்குது. அப்புறம் உப்பு, எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் அள்ளி போடணுங்கிறது ஒரு சம்பிரதாயம். அள்ளி அள்ளி கையில் ரெண்டு பேர் கையிலையும் சேர்த்து வச்சு போடணும். அப்புறம் பொங்கல்னாவே நம்மளுக்கு மொச்சக்காய் நினப்பு வந்துடும். ஏன்னா நாங்கள் வந்து அப்படி மொச்சக்காய் பறிச்சிருக்கோம். அப்புறம் ஆவாரம்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆவாரம்பூ வந்து சுகருக்கு அவ்வளோ நல்லது. அதனால பார்த்த உடனே ஆவாரம்பூ எடுத்துக்கிட்டேன். ஆவாரம்பூவில் வந்து டீ போடலாம், குழம்பு வைக்கலாம், துவையல் அரைக்கலாம். ஆவாரம்பூ பற்றி நான் அப்புறம் ஒரு வீடியோவே போடுறேன். அப்புறம் பாருங்கள், கடலை போட்டிருக்கோம் பாருங்கள். எங்கள் வீட்டு வளர்ப்பு எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கடலை போட்டிருக்கோம், முத்துச்சோளம் போட்டிருக்கோம், ஊட ஊட தென்னம்பிள்ளை இருக்குது, பஞ்சு மரம் இருக்குது, உலகம் பஞ்சு காய் மரம் இருக்குது. இதெல்லாம் வந்து விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அதெல்லாம் உருவாக்குறாங்கங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். சாதாரணமாக வாங்குகிறோம், ஒரு தேங்காய் வாங்குகிறோம், உடைக்கிறோம், 2 நாளைக்கு வச்சுருக்கோம், வீணாக போச்சுன்னா தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு விவசாயம் பண்ணி அந்த பொருள் வந்து மார்க்கெட்டுக்கு வரும்போது அந்த விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க மார்க்கெட்டுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். விவசாயத்தை நல்லா மதிக்க தெரிஞ்சவங்க விவசாய நிலத்துல ஒவ்வொரு விவசாயியுமே கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு வேலையும் செய்கிறாங்க.
மலையில சூப்பரா இருக்குல்ல?
இப்போ இதெல்லாம் வந்து மம்பட்டி எடுத்து அண்டை வெட்டி அதெல்லாம் சரி பண்ணி சால் போட்டு இதெல்லாம் கையில் பார்க்குற வேலை தான் நம்ம.
இந்த பேர்
அப்புறம் பார்த்திங்கன்னா உலக மஞ்சு காய் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வானத்தோட அந்த இயற்கையோட அந்த மழையோட எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது.
கையும் இஷ்டம் போம்மா.
உடனே என் பேர பிள்ளைங்க நம்ம குளிச்சுட்டு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. சிறுமலையிலேருந்து அந்த தண்ணி வருது பாருங்கள், சுத்தமான தண்ணி. நம்ம மினரல் வாட்ரு இங்கே காசு கொடுத்து வாங்குகிறோம் டவுனில். அவ்வளோ ஒரு சுத்தமான தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணியில் என் பேர பிள்ளைகளோடு நாங்கள் குளிக்கிறோம். ரொம்ப ஜாலியாக அவங்க ஆசை. இதுலேயும் குண்டு குண்டாக பெரிய பெரிய பாறையெல்லாம் கிடந்துச்சு. நான் பொங்கல் அப்போ போயிருந்தப்போ பார்த்தேன்னா அதில் நான் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். அப்போ வந்து பெரிய பெரிய பாறையாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பேத்தி எடுத்துட்டு வச்சுருக்காங்க. தண்ணி மழை நேரத்தில் அப்படியே சில்லுன்னு போகும். குளிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் பேரக்குட்டி விளாட்றாங்க பாருங்கள்.